Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செடி நிறைய எத்தனை பூ பூத்திருக்கு பாருங்கள். பெரிய செம்பருத்தி. வீட்டில் சாமி ஃபோட்டோவுக்கு இந்த பெரிய செம்பருத்தியை ஒரு ஒரு பூ வச்சாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செடியெல்லாம் எங்கள் வீட்டில் கேரளாவிலேருந்து எடுத்துன்னு வந்தது. அங்கேயே அவர் குச்சியை உடச்சி பற்ற வச்சு எடுத்துன்னு வந்துடுவார். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு உள்ளார வச்சு கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பின்னாடி அதுக்கப்புறமா வெளியே எடுத்துன்னு போய் கார்டனில் வைப்போம். சிகப்பு கலர் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ மட்டும் இல்லைங்க, விடியற் காலையிலேயே சிவன் கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் கொஞ்சம் அறுத்துன்னு போய் கொடுத்துட்றாரு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது கார்டனில் நான் வேலை செய்வேன். செடிங்களுக்கு எருவு போடுறது, அதை கொத்தி விடுறது. இந்த வெயில் காலத்துக்கு செடிங்களுக்கு நிறைய தண்ணியும் நான் கொடுப்பேன். அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் முட்டை ஓடை வந்து பொடி பண்ணி செடிங்களுக்கு கொடுப்பேன். நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் இதெல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செடிங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி ஊற்றுவேன். இந்த சிகப்பு கலர் அடுக்கு செம்பருத்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 50 செம்பருத்தி பூவாவது பூக்கும். சிகப்பு கலர் செம்பருத்தி பூ நம்ம வீட்டு முன்னாடி இருந்தால் தோஷங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிகப்பு கலர் செம்பருத்தி பூவை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மகரந்தத்தை நீக்கிட்டு டீ போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. தினமும் சிகப்பு கலர் செம்பருத்தியை நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால ஹார்ட் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்களாம். எங்கள் வீட்டுக்கார் காலையில் வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 செம்பருத்தி பூவை எடுத்து அந்த மகரந்தத்தெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. இதயத்துக்கு அவ்வளோ நல்லது. செம்பருத்தி இலையை எங்கள் பசங்க நல்லா அரைச்சிட்டு அதை தலைக்கு தேய்ச்சியும் குளிப்பாங்க. இந்த செம்பருத்தியை பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி தாமரை பூ மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூக்களை எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? நாம் அரை மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்கிறது 2 மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். அதே போல் சங்கு பூவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட் கலர் சங்கு பூவும் இருக்குது, ப்ளூ கலர் சங்கு பூவும் இருக்குது. இதிலே ப்ளூ கலர்லேயே ஹைப்ரிடும் இருக்குது. எங்கள் வீட்டில் சாமி ஃபோட்டோ அதிகமாக இருக்கிறதுனால நிறைய செம்பருத்தி பூவுங்க தேவைப்படுது. அதே போல் செம்பருத்தி செடி பெருசாகிடுச்சுன்னா அதை அடிக்கடி கட் பண்ணி விட்டுடுவோம். மறுபடியும் அது தழைச்சி வளரும். குறிப்பாக சொல்லணுன்னா மழை சீசனில் மழை தண்ணியை நிறைய சேமித்து வச்சுக்கோங்க. மழை தண்ணி தான் செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் மழை தண்ணிக்கு ஈடாகாது. ஒரு தாம்பாளம் நிறைய எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். அடுத்து சங்கு பூவிலேயே ப்ளூ கலர், இது ஹைப்ரிடு. இதுவே ஒவ்வொரு பூவும் ரோஜா பூ மாதிரி அழகாக இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், சங்கு பூ செடி ஒயிட் கலரும் ப்ளூ கலரும் சேர்ந்தே வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரெண்டு கலரும் சேர்ந்து பார்க்கும்போது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஒரு சில தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.